ஹாய் ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். வாய்ஸ் ஓவர்லேயே தான் இருக்கும் பாருங்கள். கோயிலை சுற்றி நடந்துகிட்ருக்கோம். ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் போயிட்டுருக்கு. செமையாக இருந்து கூட்டம் பயங்கர கூட்டங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே சுற்றி வந்தோம். சுற்றி வந்து நேராக கடலுக்கு போனோம். கடல்லையும் பார்த்தீங்கன்னா செம கூட்டம். நாங்கள் கால் கழுவிட்டு அங்கே இருக்க மக்கள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் குளிக்க டைம் இல்லை, வேறு கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு காலை முக்கிட்டு அங்கேருந்து அப்படியே சுற்றி ஒரு த்ரீ சிக்ஸ்டியில் ஒரு வீடியோ எடுத்தேன். பாருங்கள் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அப்புறமா கோயிலுக்கு அப்படியே நடந்து போயிட்டேன். அங்கே பாருங்கள் கோபுரம், ராஜகோபுரம் செமையாக இருக்குது அழகாக. அங்கேச்சு பேச முடியல, எனக்கு வாய்ஸ் கொடுக்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்து. ஸோ அதான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வாய்ஸ் ஓவர்லே கொடுத்தேன். அழகான ஒரு போர்டு பார்த்தேன், கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு. பயங்கர சூடு, நிற்க முடியல. அப்படியே நடந்தோம். சுற்றி க்ரௌடு வேறு. கோயிலை அப்படியே சுற்றி நடக்கும்போது மெயின்டெனன்ஸ்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இன்னும் நல்லாயிருக்கும்னு தோணுது ஃப்யூச்சரில். அப்புறம் தரிசனம் வந்து சுற்றி சுற்றி விட்டுட்ருக்காங்க. நிறைய தரிசனம், அதாவது க்யூ, பயங்கர க்யூ, சாப்பாட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி. பாருங்கள் எவ்வளோ எல்லோரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போனாலே அப்படி ஒரு அற்புதம்னு தோணுது. நம்மளும் அப்படியே போவோம். பாருங்கள், இங்கே வந்து ஏதோ ஒரு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இந்த இடத்துலலாம் முன்னாடி ஷெட்டு மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. கோபுரம் சுற்றி அப்படியே நடந்துட்டு இருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து நிறைய லைக்ஸ் வந்துச்சுன்னா சோசியல் சர்வீஸ் மாதிரி எதாவது பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் க்யூவில் வந்து நிற்க போயிட்டோம். பயங்கர க்யூ. நாங்கள் வந்து முதியோருக்கு உள்ள க்யூவில் போய் நின்றுக்கிட்டோம். ஏன்னா எங்கள் கூட ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க கூட நின்றுக்கிட்டோம். வயசானவங்க கூட அப்படியே போய் சாமி கும்பிடலான்னு சொல்லி அந்த வரிசையில் நின்றுட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்யூ வருன்னு. இப்படி தான் போனோம், இந்த ரூட்டு தான் போனோம். இப்படி போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். அப்புறமா உள்ளே வந்து போட்டி மாரெல்லாம் இப்போவும் காசு வாங்கிட்டு உள்ள ஆள் விடுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் போயிருக்கு போல். நாங்கள் நிற்கும்போது சத்தம் போட்டுருந்தாங்க. அப்படி மாறி மாறி சண்டை சால்வ் ஆகி கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டோம்.
கோயில் சண்டையெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டோம். சூப்பர் தரிசனம். பாருங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இன்னொரு ஆள் ஒளிஞ்சு வந்து எடுத்தாங்க. ஆனால் அது நான் வீடியோ எடிட்டிங்கில் தான் பார்த்தேன். பாவம் அது யாருன்னு தெரில. சரி, அவங்க இந்த வீடியோ பார்த்துருந்தா மன்னிச்சிருங்க. நான் சும்மா தான் திருப்பினேன் சுற்றி எடுக்கணும்னு சொல்லி. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பாய்.